அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே, மீன் வாங்குறதுக்காக பேரேஜ் போயிட்டுருக்குறோம். வாங்க போய் பார்க்கலாம் மீன். இங்கே பாருங்கள், பேரேஜுக்கு வந்திருக்கோம். இங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். அதனால நாங்கள் இங்கே வந்து மீன் வாங்கலான்னு வந்திருக்கிறோம். இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்கிறது நான் வாங்கின மீன் தான். இப்போ பாருங்கள், மீன் உயிரோடு இங்கே கிடைக்கும். அதனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ரூபா மீன் தான் வாங்கியிருக்கிறேன். ரூபா மீன்லேயே கொஞ்சம் பெரிய மீனாக வாங்கியிருக்கேன். அதில் முள் அதிகம் இருக்காது, குழந்தைங்கள்லாம் சாப்பிட்லாம். அதனால நான் இந்த ரூபா மீன் பெருசாக வாங்கியிருக்கேன். இப்போ அதை க்ளீன் பண்ணிகிட்ருக்குறாங்க. க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். மீனை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். உயிரோடு மீன் வாங்கினனால ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஃப்ரெஷ்ஷான மீனில் குழம்பு வச்சா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பைப்பில் தண்ணியில் காமிச்சு ஒவ்வொரு மீனாக கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக ஆயிடுச்சு பாருங்கள். மீனெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஏதாவது இருந்தால் கூட அது ரொம்ப கவுச்சி ஸ்மெல் வந்துடும். அதனால் நல்லா ஒன்று ஒன்றா நம்ம தண்ணியில் காட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு தனியாக வறுவல் தனியாக நான் எடுத்து வைக்க போகிறேன். எங்கள் வீட்டில் குழம்பு மீன் அதிகம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் குழம்புக்கு நான் கம்மியாக போட்டுட்டு மீதியை வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், குழம்புக்கு நான் கொஞ்சம் தான் எடுத்துட்டேன். இது எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். மொதல் ஒரு எலுமிச்சைப்பழ சைஸு புளியை தண்ணியில் போட்டு வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா ஊறட்டும். அப்புறம் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சிடலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுருங்க. வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். வெந்தயம் பொரிஞ்சு வந்தோன்னே அதில் நூறு கிராம் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கு நல்லா வணக்கி விடுங்க. கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரையும் நல்லா கிளறி விடுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுருங்க. வெங்காயம் ரொம்ப வணக்கிட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு கொஞ்சம் கலர் சேஞ்சுன்னா ஆச்சுன்னா போதும்.
பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஏழு எட்டு தக்காளி பழம் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது சிம்லேயே வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், தக்காளியோட தோல் எரிஞ்சு நல்லா வணங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம ம தேவையான மசாலா பொருள்லாம் சேர்த்திக்கலாம். இப்போ நான் மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அடுத்து மல்லித்தூள் மூணு ஸ்பூன். அடுத்து சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன். இந்த மசாலாலாம் போடும்போது நம்ம அடுப்பை ஹையில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லையா ரொம்ப ஹீட்டாக இருந்தால் அடுப்பை அமைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஹீட்டிலேயே இது வணக்குச்சுன்னா போதும். இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டு அந்த சூட்டிலேயே இதை கிளறி விட்டுருங்க. இப்போ இந்த மசாலா கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன வாட்டி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரை மூடி தேங்காய் எடுத்துக்கிறேன். அந்த மசாலா ஆறுறதுக்குள்ளேயும் இந்த தேங்காவை அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நல்லா தேங்காய் அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஆற வச்ச அந்த மசாலாவை இந்த தேங்காய் கூடையே போட்டு இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருங்க. மீன் குழம்புக்கு ஆயில் அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் உங்களுக்கு தகுந்த அளவு எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் நல்லா காஞ்சோன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுருங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டுருங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா நூறு கிராம் பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வணக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். வெங்காயம் நல்லா வணங்கின வாட்டி அது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிங்க. இது நான் குழம்பு கலருக்காக சேர்த்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் காரம் அதிகமாக இருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இதை போடாமல் கூட விட்டுறலாம். இப்போ இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கிளறி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டேன்னா நம்ம மிக்சியில் ஊற்றி வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாம்.
அதையும் நல்லா கிளறிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு நம்ம ஊற வச்சோம்ல அந்த புளியை கரைச்சி இந்த குழம்பு கூட சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பச்சை வாசம் போகணும் அளவு நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு எடுத்து வச்ச மீனை இந்த குழம்போடு சேர்த்திடலாம். மீனை அப்படியே போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உடஞ்சி போயிடும். ஒன்று ஒன்றா வைங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தனித்தனியாக போடணும், எல்லாம் ஒரே பக்கம் போட்டுறக்கூடாது. பாருங்கள், மீனை ஃபுல்லாக சேர்த்திட்டேன். மீனை சேர்த்துன வாட்டி மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம அருமையான மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, மீன் நல்லா வெந்திருக்கும். இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தூவி நம்ம அடுப்பு அமைச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப டேஸ்டான சிம்பிளான செய்கிற மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம பேரேஜில் போய் ஃப்ரெஷ்ஷாக உயிரோட மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுருக்கோம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.